பாஜக தலைவர் வந்து தன்னை பதவியிலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணுறார். அதில் ஒரு லேட்டஸ்ட் முயற்சி வந்து போய் எடப்பாடி காலிலே விழுந்துட்டார். எதுக்கு வந்து இப்போது மகனை அனுப்பிச்சு தூது விடுறாரு? ஏன் அப்படி பண்ணுறாரு? அவருன்னா பாஜக கூட்டணியில் இருக்காரா இல்லையா? ஏன் இந்த டபுள் ஆக்ட்லாம் கொடுக்குறாரு எடப்பாடி? கேசவ விநாயகமும் Annamalai யும் கணவன் மனைவி மாதிரி பிரிக்கவே முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மொத்தமாக Bjp தேர்தலுக்கு கொடுத்த நிதியை சொரண்டது ரெண்டு பேரும் தான்.
இதுக்கிடையில Seeman பிரபாகரனோட இருக்க படம் வந்து பொய் அப்படின்ற ஒரு செய்தி.
அவர் தான் சொல்லிட்டாரு, நான் அந்த படமே எந்த இல்லை, அந்த படம் எந்துக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை, அப்போ இவ்வளோ நாள் வச்சிருந்தியாது. ஒரு காலத்தில் Annamalai டா ஆ அப்படின்னு இருந்த Annamalai வந்து Annamalai ஐயா அப்படின்ற அளவுக்கு ஆயிருக்காருன்னா தமிழகத்தில் அவருக்கு எதிராக கிளம்பிய எதிர்ப்பு இதுதான் Seeman உக்கு ஒரு பாடம். Annamalai ன்னு ஒரு கேரக்டர் ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் இப்படி வந்து பிரம்மாண்டமாக வந்து நின்று கோலோச்சினது சுய ஒழுக்கம் இல்லாததுனால, வெறும் கட்டிங் பார்ட்டியாக Annamalai இருந்ததுனால.
தமிழக பாஜக தலைவர் Annamalai இருக்க போறாரா, மாற்றப்பட போறாரா? அது தொடர்ந்து சர்ச்சையாகவே இருந்துட்டு இருக்கு.
தமிழக பாஜக தலைவர் வந்து தன்னை பதவியிலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணுறார். அதில் ஒரு லேட்டஸ்ட் முயற்சி வந்து போய் எடப்பாடி காலிலே விழுந்துட்டார்.
தற்குறின்னு சொன்னார் சார். தற்குறி, கிணத்து தவளை, கொலை வழக்கில் வந்து பதுங்கி இருந்தவர்லாம் சொன்னார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
அவர் பதவியை காப்பாற்றுறதுக்கு செஞ்சு மிதுன்
எடப்பாடி பையன்
எடப்பாடி பையன் திரிவேணி எக்ஸ்போர்ட்டர்ஸ்னு ஒருத்தன், சாரி திரிவேணி எர்த் மூவர்ஸ்னு ஒருத்தர், அவங்க தான் வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து மந்திரிகளுடைய பினாமி பணத்தையும் வச்சிருக்கிறவர் அவர் தான். அவரும் மிதுனும் சேர்ந்து amitshah வை சந்திக்கிறதுக்கு Annamalai யோடு சேர்ந்து போய் டெல்லியில் ட்ரை பண்ணியிருக்காங்க. amitshah முடியாதுன்னு சொல்லிட்டார். ஸோ Annamalai வந்து தன்னை பாதுகாத்துக்கொள்ள, நான் வந்து அதிமுகவுக்கு எதிரி இல்லை பாருங்கள், மித்துனையே எங்கள் கூட கூப்பிட்டு வச்சேன். எனக்கு இதில் ஆச்சரியம் என்னென்னா, போகிறாரு.
மிதுனும் கூட போறாரு. ஓகே. ம்.
எனக்கு இதில் ஆச்சரியம் என்னன்னா, எடப்பாடி எதுக்கு வந்து பாஜகவை எதிர்த்தாரு? எதுக்கு வந்து இப்போது மகனை அனுப்பிச்சு தூது விடுறாரு? ஏன் அப்படி பண்ணுறாரு? அவருன்னா பாஜக கூட்டணியில் இருக்காரா இல்லையா?
ஏன் இந்த டபுள் ஆக்ட்லாம் கொடுக்குறாரு எடப்பாடி? என்னதான் நடக்குது? அவர் வந்து அவருக்கு ஒரு ஏம் இருக்குது, மிதுனை வந்து பொதுச் செயலாளர் ஆக்கணும், அதிமுக பொதுச் செயலாளர்.
அதிமுக பொதுச் செயலாளர் வாரிசு அரசியல் எதிர்த்து பேசிட்டு இருக்காரு சார்.
அவர் பேசுவார், உள்ளே இருக்கும்ல, உள்ளே இருக்கக்கூடிய தன்மை.
ம்.
மிதுனை வந்து பொதுச் செயலாளர் ஆக்கணும், மிதுன் கையில் வந்து பார்ட்டியை கொடுக்கணும் அப்படின்றது அவருடைய விஷயம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் தான் சொன்னீங்களே, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்துட்டார், பிரசாந்த் கிஷோரை வந்து அவர் கொண்டு வராரு, அவர் வியூகம் அமைக்கிறாரு, Vijay யோட இவங்க வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, 60 சீட்டு கேட்குறாரு, துணை முதல்வர் பதவி கேட்குறாரு, எல்லாமே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து Vijay யோட ஒரு சைடு நடந்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் இன்னொரு சைடில் பாஜகவோடையும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு ஆப்ஷன் எடப்பாடி, ஒன்று Vijay அல்லது பாஜக. இந்த ரெண்டுன்றது கடைசி நேரத்தில் தான் முடிவாகுன்றீங்க.
பாஜக கடைசி நேரத்தில் தான் முடிவாகும். 2 ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காரு.
பாஜக என்ன நடக்குது?
பாஜகக்குள்ளே வந்து முழுக்க முழுக்க Annamalai யை வந்து அந்த கட்சி வந்து நிராகரிக்குது. BL santhosh வந்து என்ன பண்ணுறாரு, நடிகர் சரத்குமார் இருக்கார் இல்லையா,
ஆமாம், கட்சியெல்லாம் கலைச்சிட்டு சமீபத்தில் இணைச்சார்
இறந்தார். அவர் வந்து அவருக்கு வந்து இவர் கட்டி பிடிச்சி ஆசீர்வாதம் கொடுக்குறார். யார்? BL santhosh. அந்த மாதிரி யாருக்குமே ஒரு யாரையும் ப்ரொமோட் பண்ண மாட்டார் BL santhosh. அவர் ப்ரொமோட் பண்ண ஒரே ஒரு ஆள் வந்து Annamalai.
Annamalai.
லாஸ்ட்டு முறை அவர் சென்னைக்கு வந்தப்போ வந்து இந்த சைடில் ரைட்டில் Annamalai, லெஃப்டில் வந்து kt raghagan, 2 பேரும் நிற்க வச்சு ஒரு புக் ரிலீஸ் ஒன்று ஃபங்க்ஷன், சாவர்கரை பற்றி ஒரு புக் ரிலீஸ் பண்ணார்.
கேட்டி சாவர்கரை பற்றி.
ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து Annamalai க்கு கம்ப்ளீட்டாக ரூல்ட் அவுட். Annamalai வந்து தலைவராக இருக்கிறதா வேணாமா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி, ரைட்டா? அந்த கேள்விக்குறியோடு தான் இன்றைக்கி வரைக்கும் போயிட்டுருக்கு. மாவட்ட தலைவர்கள் முழுசாக தேர்ந்தெடுக்கப்படல. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்களும் முழுக்க முழுக்க கேசவ விநாயகம் ஆட்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
அதில் Annamalai யார் வருஷம் இல்லைன்றீங்களா?
Annamalai க்கு கொஞ்சம் இருக்குது.
இல்லை, சில மாவட்டங்களை வந்து தமிழிசையை காலி பண்ணுறதுக்கு ஏற்றாப்படி ஆள் போட்டிருக்காரு, சில மாவட்டங்களில் நயினாருக்கு ஏற்றாப்படி, மீன் யார் யாரெல்லாம் Annamalai க்கு எதிராக இருக்காங்களோ அவங்கள காலி பண்ணுறதுக்கு ஏற்றாப்படியான ஆட்களை வந்து அதில் உள்ள இருக்காங்க. அது Annamalai ஆட்கள்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால கேட்குறேன். ம்.
கேசவ விநாயகம் சாய்ஸ்.
Okay okay.
Kesava விநாயகமும் Annamalai யும் கணவன் மனைவி மாதிரி பிரிக்கவே முடியாது. 2 பேரும் சேர்ந்து தான் மொத்தமாக Bjp தேர்தலுக்கு கொடுத்த நிதியை சொரண்டது 2 பேரும் தான், ரைட்டா? நயினார் நாகேந்திரனை வந்து போட்டு கொடுத்தது Annamalai. இப்போ nainar nagendran என்ன சொல்கிறாரு, நான் போய் உட்காந்து எடப்பாடிக்கிட்ட பேசினா கூட்டணி ஓகே ஆகிடும், பேசினாலே போதும், ஒன்றும் இது இல்லை அப்படி.
பேசினாலே போதும், ரைடு தான் தேவைன்றாரு.
அப்போது அவர் என்ன சிக்னல் கொடுக்குறாருன்னா, அதிமுகவோட கூட்டணிக்கு நீங்கள் ஏன் ரொம்ப கவலைப்படுறீங்க, என்ன
நான் பாஜக தலைவராக வந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்.
ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும் அப்படின்னு. அதுவும் உண்மையும் கூட ஆனால் இவர் பாஜக தலைவராக வந்தார்னா 4 நாளில் Annamalai மாதிரி கம்ப்ளீட்டாக ரேட்டு போட்டு விற்றுருவார் அண்ணன்.
நம்ம nainar nagendran. பாஜக இவட Annamalai யாவது ஒரு வருஷம் 2 வருஷம் பீரியடாவது இருந்தது. நயினார் நாகேந்திரன்லாம் பழந்தின்னு கொட்டை போட்ட கேஸ் அது காலி பண்ணிடும். பொன்னார் தன்னோட ஹோல்டை வந்து பல மாவட்டங்களில் விடவே இல்லை, இன்னும் வச்சிருக்காரு பொன்னார்.
இன்னும் வச்சிருக்காரா?
அதுக்கப்புறம் அக்கா Vanathi velumani மூலமாக அந்த அம்மாவுடைய செல்வாக்கை அந்த அம்மா செலுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இது ஒரு மல்டிப்புள் இதுவாக இருக்கார். நடுவில் H raja காமெடி கேரக்டர் மாதிரி
தமிழிசை இருக்காங்க, kt raghavan நீங்கள் சொன்ன மாதிரி இருக்காரு,
H raghavan kt raghavan. இதில் வந்து டஃபஸ்ட் ஃபைட் வந்து kt raghavan,
Nainar, Annamalai
Nainar, Annamalai. Kt ராகவனுக்கு நல்ல சாய்ஸஸ் வந்து நிர்மலா சீதாராமன் மூலமாக கேடி ராகவனுக்கு ஒரு நல்ல சாய்ஸ் இருக்குன்னா, அவர் அந்த பழைய ஹனி ட்ராப் வீடியோ இருக்கு இல்லையா, Annamalai எடுத்தது, அந்த ஆபாச வீடியோ, அந்த இஷ்யூ தான் மேலே வரும். அதை எப்படி சமாளிக்கிறதுன்றது தான் Bjp யுடைய ஒரு கவலை கேடி ராகவனை கொண்டு வர்றதுக்கு. மற்றபடி கேடி ராகவனுக்கு எல்லாமே ஓகே. ரைட்டு. ஆனந்தன் ஐயாசாமின்னு ஒருத்தர் வந்து கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவரை வந்து மாவட்ட தலைவர் ஆக்கிட்டாங்க.
மாவட்ட தலைவர் ஆகிட்டான்.
உடனே அவர் மாவட்ட தலைவர் ஆகிட்டாருன்னு எல்லாருக்கிட்டையும் போய் வாழ்த்து வாங்கிட்டு அவரும் மாநில தலைவரான மாதிரி அவர் ஒரு சீனு, எதிர்காலத்தில் வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சீனு.
எதிர்காலத்தில் வந்துட போவாருன்னு,
இது மாதிரி சீனுக்கு வந்து கொஞ்சமும் பஞ்சமில்லாத கட்சி எதுனா அது பாஜக தான். அமர் பிரசாத் ரெட்டியோட சீன் எல்லாமே பார்த்தோம். என்னை வந்து கை வச்சானா நான் போய் periyar சிலையை உடைப்பேன் அப்படின்னு அவர். இந்த மாதிரி ஒரு சீன். இப்போ Seeman ஐ வச்சு ஒரு சீனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரியாரை பற்றி கண்ணமேனிக்கு திட்டி, பெரியாருக்கு எதிரான விமர்சனங்களை கிளப்பி, periyar தொண்டர்களை எல்லாம் டென்ஷன் ஆக்கி ஒரு வழியாக்கி அந்த மாதிரி ஒரு சீனை வந்து இந்த சைடில் போட்டுக்கிட்டு.
பெரியாரை ஒழிக்காமல் ஓய மாட்டேன், Dravidam த்தை வீழ்த்தாமல் ஓய மாட்டேன் அப்படின்றாரு.
பெரியாரை வந்து இவர் மட்டும் இல்லைங்க, periyar ஆரம்ப காலத்துலேருந்து அவர் வரும்பொழுது அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற உயர் சாதி இந்துக்கள் வந்து அன்னைக்கு எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க, எப்படியெல்லாம் இருந்திருப்பாங்க, ரைட்டா? தெருவில் நடக்க முடியாது, துண்டு கட்ட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, ஸ்கூலில் படிக்க முடியாது, இப்படிலாம் வந்து நான் பிராமின்ஸ் வந்து இருந்த காலகட்டத்தில் தான் periyar வர்றார். periyar வந்து அதெல்லாம் மாற்றி அதுக்கான ஃபைட்டெல்லாம் பண்ணி அவர் ஜெயிச்சு பெரியார்னா யார் அப்படின்னு நம்ம சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி சொல்கிறோம். இந்துவில் முன்னாடி எழுதுவாங்க, அண்ணா ஆல்சோ ஸ்போக், அண்ணாவும் அந்த கூட்டத்தில் பேசினார்னு. அப்புறம் அண்ணாவோட பேச்சை 10 பக்கம் பக்கமாக போட வேண்டிய நிலைமைக்கு ஹிந்து வந்துச்சு, ரைட்டா? திராவிட இயக்கங்கள் வந்து தங்களுடைய செல்வாக்கை வலுப்படுத்தி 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 வந்தது தான் 50 வருட தமிழகத்தில் ஆட்சி. இந்த 50 வருட ஆட்சியும் periyar போட்ட பிச்சை.
நான் ஆர்எஸ் பாரதி சொன்ன மாதிரி தான் சொல்லணும் நான். இது வந்து பெரியாரோட தொண்டின் விளைவாக கிடைத்தது. 50 வருஷம் நாம் தமிழர் ஆட்சி பண்ணார். சீபா ஆதித்தனாரா முதலமைச்சராக இருந்தார். நாம் தமிழர் சீபா ஆதித்தனாரா முதலமைச்சராக இருந்தார்ல, மபொசி இருந்தாரா? யார் இருந்தா? திராவிட இயக்கம் தானே இருந்தது 50 வருஷம். 50 வருஷம் ஆச்சு. ஸோ இதெல்லாத்தையுமே ஓரங்கட்டுற மாதிரி இன்னைக்கு பல விஷயங்களை இவங்க பண்ணி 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 பார்க்குறாங்க. ட்ரையல் அண்ட் எரர்.
என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்? 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட periyar வந்து எங்கள் முன்னத்தி ஏறுங்கிறாரு, வழிகாட்டிங்கிறாரு. அப்பப்போ பெரியாரை வாழ்த்தி பேசியிருக்காரு, அப்பப்போ திட்டிருக்காரு. இப்போ முழு மூச்சா திட்ட ஆரம்பிச்சாரு. பெரியாரை வீழ்த்தாமல் ஓய மாட்டேங்கிறார். பின்னாடி ஆர்எஸ்எஸ் இருக்கு, பாஜக இருக்கு அப்படின்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒன்றும் இல்லை தம்பி, சவுக்கு சங்கர் தான். சவுக்கு சங்கர் வந்து பேசுறதுக்கெல்லாம் ஒரு மார்க்கெட் இருந்தது. அப்போ அவர் பேசாத விஷயங்களே இல்லை. ஏகப்பட்டது ஏடாகூடமாக பேச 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 விளம்பரங்கள் கிடைச்சிக்கிட்டே இருந்தது. இந்த சமூக வலைத்தளங்கள், யூடியூபு இதெல்லாம் வந்தப்புறம் யார் வேணால் எதை வேணால் பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் என்பது உருவாகிடுச்சு. இதுதான் பேசணும், இப்படி பேசணும் அப்படின்றதெல்லாம் இல்லவே இல்லை. ஒரு காலத்தில் வந்து பிராமணால் பேசுகிறது, மற்ற பெரியவாள் பேசுகிறது தான் முக்கியமான விஷயமா இருந்திருந்த காலகட்டங்கள்லாம் போயிட்டு அதை எதிர்த்து ரிபலாக அண்ணாவும் பெரியாரும் கலைஞரும் மற்ற periyar இயக்கவாதிகள் எல்லாருமே பேசக்கூடிய விஷயங்கள் வந்து மேலே வந்து, அதுக்கப்புறம் Tamil desiyam அப்படின்றது வந்து இலங்கையில் படுகொலை நடந்த பிறகு அதில் ஏற்பட்ட அந்த சோகம், அந்த காயம், தமிழர்களுக்கு ஏற்பட்ட 1.5 லட்சம் தமிழர்களை படுகொலை செய்ததால் ஏற்பட்ட கோபம், காயம், இதெல்லாம் தமிழக இளைஞர்கள் மத்தியில் தமிழ் தேசிய உணர்வு வந்து கொண்டு வந்தது. திமுக அதிமுக இல்லாத ஒரு அணி அமையணும்னு எப்பவுமே ஒரு 15% வாக்காளர்கள் தமிழகத்தில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க மாறி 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 ஓட்டு போடுவாங்க. அதில் ஒரு 8% பேர் இப்போது Seeman உக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இதுதான், இது வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் அரசியல்கள், இப்படிலாம் தான் போயிட்டுருக்கும். இதில் வந்து நீங்கள் லைம் லைட்டுக்கு வர்றதுக்கு எதையாவது கான்ட்ரவர்சியாக பேசணும் அப்படின்றதுனால பேசுகிற ஒரு தன்மை தான் periyar எதிர்ப்பே தவிர பெரியாரெல்லாம் யாராலையும் எதிர்க்க முடியாது. ஏன்னா ஒரே ஒரு சம்பவம் சொல்கிறேன். இன்னைக்கு எவ்வளோ வேணால் periyar எதிர்ப்ப வேணால் Seeman பேசட்டும், யார் நீங்களோ நானோ நம்ம பேருக்கு பின்னாடி ஜாதியை போடுவோமா?
மாட்டோம்.
போடுவீங்களா? நீங்கள் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியுமா?
தெரியாது,
நான் என்ன ஜாதின்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாதுல்ல. நம்ம பிறப்பை வச்சு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை, இது வந்து வள்ளுவன் வாக்கு. இது வந்து திராவிட இயக்கத்தோட சொல்லாடல். திராவிட இயக்கம் ரத்தத்தில் பூந்து நமக்கு ஊட்டின உணர்வு. இந்த உணர்வு வந்து Seeman இல்லை, அவங்க அப்பா யாராவது யாருன்னு தெரியல, அவங்க அப்பா அவர் வந்தால் கூட இதெல்லாம் மாற்ற முடியாது. ரைட்டா?
கை கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா? பெரியாரோட எதிர்ப்பு வந்து Seeman உக்கு வந்து கை கொடுக்காது.
பெரிய இதே Ambedkar ஐ நீங்கள் வந்து ஏடாகூடமாக பேசிட்டு சுற்றிட முடியுமா?
தமிழ்நாட்டுக்குள்ளேயே சரி. Ambedkar ஐ அடுத்தது Seeman பேச போகிறது Ambedkar ஐ தான். கொஞ்சம்
அதைத்தான் வைக்கிறார். periyar வீடுகள்ல Ambedkar படம் இருக்காது, பெரியாரிஸ்ட் வீடுகள் Ambedkar படம் இருக்காதுன்றாரு. அதுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்த முயல்றாரா?
அதெல்லாம் இல்லை. திருமாவளவன் கட்சின்னு ஒரு கட்சி, விடுதலை சிறுத்தைகள்னு ஒரு கட்சி தமிழ்நாடு முழுக்க இருக்குது. அவங்க வீடுகள் எல்லாத்துலேயும் periyar படமும் Ambedkar படமும் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி, அவங்க வீடுகளில் periyar படமும் Ambedkar படமும் இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி, அதோட லெட்டர் பேட்லேயே periyar Ambedkar எல்லாரும் இருக்காங்க. ரைட்டுங்களா? நிறைய எல்லா கட்சியிலையும் திமுகவில் periyar இருப்பார், Ambedkar இருப்பார். எப்படி இப்போது திமுகவை சார்ந்த தலித் ஒருத்தரோட வீட்டுக்கு போகிறீங்கன்னா பெரியாரும் இருப்பார், Ambedkar உம் இருப்பார். நீங்கள் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? இருப்பாங்க. இருப்பாங்களோ இல்லையோ அவங்க மனசில் இருக்காங்க. அவங்க கோயிலுக்கே போட்டுங்க, உழுந்து உழுந்து சாமி கும்பிட்டுங்க, பெரியாரை தொடுறதை விட மாட்டாங்கங்க. அவங்க சாதிக்குள்ளே வரணும். சாதின்றது கல்யாணம் பண்ணும் பொழுது, கர்மாதி பண்ணும் பொழுதெல்லாம் சாதி கூட பார்த்துப்பாங்க. ஆனால் பொது வெளியில் வந்து ஒருத்தனை வச்சு சாதியை வச்சு ஒருத்தன் மட்டம் தட்டுறதையோ எகிர்றதையோ போகிறதையோ ஒத்துக்க முடியாது. இப்போ நெமிலிச்சேரியில் ஒரு இஷ்யூ போகுது, தலித் வர்சஸ் வன்னியர்னு ஒரு இஷ்யூ போகுது. அப்போ கூட வன்னியர்கள் கன்சாலிடேஷன்றது நடக்குது, ட்ரை பண்ணுறாரு அன்புமணி. ஆனால் அது ஆன்டி தலித்துன்ற மாதிரி பெரிய அளவுக்கு கொண்டு போய் ஃப்ளேரப் பண்ண முடியல. ஏன்னா அங்கே இந்த சாதியை பார்க்கறதே தப்புன்ற ஒரு உணர்வு ஒரு பொது புத்திக்கு, பெரும்பான்மை சமூகத்தின் புத்திக்குள்ளே கொண்டு வந்தாச்சு, வந்துடுச்சு.
Seeman உக்கு இதெல்லாம் கை கொடுக்காதுன்றீங்க.
இப்போ நீங்கள் வந்து குழந்தையா பிறந்துட்டீங்க, மறுபடியும் தாய் வயிற்றுக்குள்ளே கருவா போக முடியுமா? முடியாதுல்ல. நீங்கள் குழந்தையா பிறந்து வளர்ந்து நின்றுட்டீங்க, மறுபடியும் நீங்கள் வந்து குழந்தையா மாறி தாய் வயிற்றுக்குள்ளே கருவா போக முடியுமா? முடியாது. இதைத்தான் என்ன சொல்லுவாங்க, பிற்போக்குத்தனம்னு சொல்லுவாங்க. முற்போக்குன்றது முன்னேறி போகிறது, பிற்போக்குன்றது திரும்ப பழைய இதுக்குள்ளே போகுது. வர்ணாசிரமம், சனாதனம், இதெல்லாமே அப்படிதான். இந்த சனாதனம் வர்ணாசிரமத்தை ஊட்டுவிக்கிற விஷயத்தை தான் Seeman ட்ரை பண்ணுறாரு. அது எந்த அளவுக்கு அவருக்கு நிற்கும்ன்றது தெரியல.
இதுக்கிடையில Seeman பிரபாகரனோட இருக்க படம் வந்து பொய் அப்படின்ற மாதிரி சர்ச்சை.
அவர் தான் சொல்லிட்டாரு, நான் போவே இல்லையா, அது அந்த படம் நானே இல்லையே, ஒருத்தர் ஃபோட்டோஷாப் பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர் வந்து அடித்து பிக்கிறாரு. ராஜீவ்காந்தி நான் தான் அந்த இதை வாங்கினேன், அந்த இதெல்லாம் வாங்கினேன்னு சொல்லிட்டு ராஜீவ்காந்தி திமுககாரரு அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ Seeman ஓட கண்டென்ஷன்னா, நான் அந்த படமே எந்த இல்லை, அந்த படம் எதுக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ இவ்வளோ நாள் வச்சிருந்தியாது.
பஞ்சாயத்து முடிஞ்ச வீட்டுக்கு போங்கடான்ற மாதிரி. ஓகே,
நான் ஆடும் திருடல, என் ஆடு திருடு போகவும் இல்லை, அதுக்காக நான் பஞ்சாயத்தையும் கூட்டல. என் ஆடு திருடு போன மாதிரி நான் கணா கண்டேன்னு ஒருத்தன் பஞ்சாயத்தில் சொல்லுவாள்ல, அதுதான் அந்த மாதிரி தான். ஸோ இதெல்லாம் வந்து நகைச்சுவை. இதெல்லாம் வந்து எந்த விதத்திலையும் பெரும்பான்மை சமூக மக்களோட விஷயத்தை வின் பண்ண முடியாது. அப்படி வின் பண்ணணுன்னா ஈரோடு இடைத்தேர்தலில் Seeman தான் ஜெயிப்பார்.
ஈரோடு எடுத்ததில் பாஜக ஓட்டு அவர் கிடைக்கும்.
ஆமாம், 3000 ஓட்டு கிடைக்கும். 3000 ஓட்டு கிடைக்கும். அதிமுக ஓட்டுலேயும் ஒரு 10,000 ஓட்டு கிடைக்கும். 20,000 ஓட்டு கூட அவர் வாங்கலாம்.
ஜெயலலிதா அவர்களையும் புகழ்ந்து பேசுறாரு 2 நாளைக்கு முன்னாடி பிரஸ் மீட்ல.
பேசிட்டார், அதெல்லாம் பேசுவார், எல்லாம் பண்ணுவார், கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் சார், எல்லாமே கிடைக்கும் சார். ஆனால் உங்களை மனுஷனாக ஏற்றுக்கிற பொது புத்தி தமிழகத்தில் வரவே வராது.
இறுதியாக அந்த Annamalai விஷயம் பேசிகிட்டு இருந்தீங்க. டெல்லிக்கு வந்து மிதுனோட Annamalai போய் பாஜக வந்து எனக்கும் அதிமுக பிரச்சனை இல்லை, கூட மிதுனையே கூட கூட்டி வந்திருக்கேன் பாருங்க அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
அதுக்கப்புறம் நிற்குது, எல்லா முயற்சியும் பண்ணுறாரு. குருமூர்த்தி காலில் விழுறாரு, குருமூர்த்தி சப்போர்ட் பண்ணுறாரு Annamalai யை. அதுக்கப்புறம் அங்கே சிருங்கேரி மட்டுன்னு ஒன்று இருக்குது, அங்கே போகிறாரு. பிரதமருக்கு வேண்டப்பட்டவங்க யார் யார் இருக்காங்க, சாமியார்கள். கோவாவில் ஒரு தம்பதி இருக்குது, அவங்க காலில் போய் விழுறாரு. எல்லார் கால்லையும் விழுறாரு. உழுந்து எப்படியாவது தன்னை காப்பாற்றிக்கணும்னு பார்க்குறாரு. இவ்வளோ தொலைவுக்கு Annamalai ன்ற ஒரு கேரக்டரு, இவ்வளோ தொலைவுக்கு ஒரு காலத்தில் Annamalai டா ஆ அப்படின்னு இருந்த Annamalai வந்து Annamalai ஐயா அப்படின்ற அளவுக்கு ஆயிருக்காருன்னா, தமிழகத்தில் அவருக்கு எதிராக கிளம்பிய எதிர்ப்பு இதுதான் Seeman உக்கு ஒரு பாடம். Annamalai ன்னு ஒரு கேரக்டர் RSS பின்புலத்தில் இப்படி வந்து பிரம்மாண்டமாக வந்து நின்று கோலோச்சினது சுய ஒழுக்கம் இல்லாததுனால, வெறும் கட்டிங் பார்ட்டியாக Annamalai இருந்ததுனால இன்னைக்கு Annamalai வந்து கிட்டத்தட்ட ரோடோட அலையிற அளவுக்கு போய் மிதுன் காலில் விழுற அளவுக்கு Annamalai போயிருக்காரு. இதுதான் வந்து இவருக்கு இவர் சசிகலா காலில் போய் விழுந்தவர். ஊழல் எதிர்ப்புலாம் கிடையாது Seeman.
Seeman ஐ சொல்கிறீங்க.
சசிகலா காலில் போய் விழுந்தவர், டோட்டலாக விழுந்தவர். நடராஜனோட ஆள் தான் இவர், ரைட்டா? இவர் வந்து நான் குருமூர்த்தி இன்னைக்கு சொல்கிறார், நான் சோவோ நானும் Seeman ஐ சந்தித்ததே இல்லைன்னு. அது நாம் தமிழர் கட்சியை வச்சிருந்த தினத்தந்தி குடும்பத்திலேருந்தே சொல்லிட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து கேட்டாங்க, நாங்கள் தான் அந்த கட்சியை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறார், வாங்கி கொடுத்தது அப்படி.
கொளத்தூர் மணி இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார், RSS தான் வாங்கி கொடுத்துச்சு.
இதே கொளத்தூர் மணி தான் வளர்த்தாரு. கொளத்தூர் மணி தான். கோவை ராமகிருஷ்ணன் வேற, கொளத்தூர் மணி வேற. கொளத்தூர் மணியோட கேரக்டர் எப்பவுமே ஷேடோவியாக தான் இருக்கும். நாங்கள் நிறைய விஷயத்தில் அவரை பார்த்துருக்கோம். அவர் ஷேடோவியாக தான் இருப்பார். அவர் தான் Seeman ஐ வளர்த்து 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 மேலே விட்டவரில் முக்கியமான ஆள் கொளத்தூர் மணி. கோவை ராமகிருஷ்ணன் வந்து அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பெரியாரிஸ்ட்டு, பெரியாருடைய பெருந்தொண்டராக தான் அப்பழுக்கற்ற ஒரு வாழ்க்கை தான் அந்த மனுஷனுக்கு. கொளத்தூர் மணி தான் வளர்த்து விட்டவர். இப்போ கொளத்தூர் மணியை அடிக்கிறாரு. கொளத்தூர் மணி மீது எனக்கு மிகுந்த மரியாதை இருக்கிறது அண்ணன்
ஆனால் அவர் சொல்கிறதெல்லாம் போய் RSS எனக்கு உதவி பண்ணலை நாம் தமிழர் கட்சி வாங்குறதுக்கு அப்படின்னு.
அவர் சொல்வார். அதான் அவர் சொல்வார். இதெல்லாம் என்ன சொல்கிறது என்னன்னா, சிரங்கு சொறி, இப்படி சொரிஞ்சாலும் ரத்தம், இப்படி சொரிஞ்சாலும் ரத்தம், சீழு நாத்தம், இதுதான் இவங்களுடைய அரசியல்.
அதிமுக பாஜக கூட்டணி சாத்தியமா இல்லை?
கண்டிப்பாக சாத்தியம்.
ஏன்னா இவங்க சொல்கிற ஃபார்முலாவுக்கு Vijay ஒத்து வர போகிறதில்ல, Vijay ஃபார்முலாவுக்கு இவங்க ஒத்து வர போகிறதில்ல. அதனால் ஃபைனல் ரிசார்ட் வந்து அண்ணன் மிதுன் மூலயமா அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் சாத்தியம்.
அது Annamalai தலைமையிலையா வேற ஒருத்தர் தலைமையிலையான்றதான் தெரியும்ன்றீங்க.
அது யார் தலைமையில் எப்படின்றது தான் வரக்கூடிய.
நன்றி சார், உங்களும் நேரத்தை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.